Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு மரணம் அடைந்தது தான். அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாருமே போராட்டம். கேஆர் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையை சுத்தி ஆக்கிரமித்து விட்டார்கள் அப்படின்னே சொல்ற அளவுக்கு பெரிய பிரச்சனை. mamata banerjee, அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் mamata banerjee இதை எப்படி கட்டுப்படுத்த போறாங்க அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் வியந்துட்டு இருந்தாங்க. இன்னொன்னு, மம்தா பானர்ஜியே பேரணிலாம் போனாங்க, சட்டம் ஒழுங்கு இதுங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னெலாம் அதெல்லாம் தெரியல. பட் இப்போ அங்க சட்டப்பேரவையில ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, பாத்தீங்களானே?
ஆமாம், சட்டப்பேரவையில் கொண்டு வந்திருக்க தீர்மானம் என்னன்னா, பாலியல் குற்றங்களுக்கான கடுமையான தண்டனை, அதாவது தூக்கு தண்டனை தர வேண்டும். அது ஏற்கனவே என்னன்னா, இந்த kolkata அந்த பயிற்சி மருத்துவர் பாலியல் கொலையின் போதே மம்தா சொன்னது வந்து அவருக்கு இந்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்
அதை தான் இன்னைக்கு சட்டப்பேரவையில் சட்டத்துக்கு இனிமே அதை பாஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. கவர்னர் அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும்.
பாஜக என்ன பண்ண, அதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணணும் எதிர்கட்சி பாஜக.
ஆமாம், அப்படின்றது அங்கே நடந்த அந்த விவாதங்களும் போது அவங்க சொன்னாங்க, மம்தா வந்து பாஜகவுக்கு நீங்கள் உங்களுடைய ஆமாம் உங்களுடைய கவர்னர்கிட்ட சொல்லி அதை விரைந்து சட்டத்துக்கு வலியுறுத்துங்கன்னு சொல்கிறது தான்.
ஏன்னா அவங்க ஆளுநர் போஸ் தானே அங்க இருக்காரு.
இந்த அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அந்த சட்டத்துக்கு ஆளுநர் வந்து அனுமதி தரணும். இந்த சட்டத்தில் அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, பாலியல் குற்றத்துக்கு உட்பட்டு அந்த பெண் இறந்து போனாலும், பாலியல் குற்றத்துக்கு உள்ளாகி சுயநினைவின்றி ஒரு கோமா ஸ்டேஜ் மாதிரி போயிருந்தாலும் அந்த குற்றத்துக்கு உண்டான குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை அப்படின்றதான் இவங்க ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க இந்த சட்டத்தில்.
ம் அதாவது சரி,
இன்னொரு விஷயம் என்னென்னா, கூட்டு பாலியல் அப்படின்னு சொன்னாலும் இல்லை பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு பரோலில் வெளிவர முடியாத அளவுக்கு ஆயுள் தண்டனை. இந்த ரெண்டு தான் இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க அவங்க விஷயம்.
ஓகே,
kolkata மேற்கு வங்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்க சட்டம் அது. இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டு மம்தா சொல்கிற விஷயம் என்னென்னா, இது எல்லா மாநிலங்களுக்கும் இது ஒரு முன்னோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக கூடுதல் விஷயமா சொல்கிறது என்னென்னா, அபராஜிதா காவல் படை அப்படின்னு ஒன்று தொடங்கப்படும்.
விரைந்து நடவடிக்கை எடுக்க.
விரைந்து இந்த பாலியல் குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளை விரைந்து மேற்கொள்றதுக்கு இது அமைக்கப்படும்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் வெஸ்ட் பெங்காலில் நடந்திருக்கிற கூடிய விஷயம்.
ஆனா ஒண்ணு பார்த்தீங்களா திருமலனே, அங்க அந்த சம்பவம் நடக்கும்போது உச்சநீதிமன்றம் சில கேள்விகள்லாம் சூமோட்டோவா எடுத்து கேட்டிருந்தாங்க.
ம்
உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு அப்ரூவல் கொடுத்த பிறகு உச்சநீதிமன்றம் கேட்டாங்க, காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச பிறகு தான் எஃப்ஐஆர் போட்டாங்க, இப்படி பல கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்டாங்க. ஒரு கேள்விக்கும் mamata banerjee அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை சார்பில் எந்த பதிலுமே சொல்லலை. இன்னொன்று, நீங்க அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் திருத்த சிறப்பு சட்டம்லாம் கொண்டு வந்திருக்கீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
நீங்க அந்த பெண் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, இல்லைன்னா மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த குற்றவாளி ஒருத்தரை தான் நீங்க பிடிச்சிருக்கீங்க, sanjay Roy அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தான் பிடிச்சிருக்கீங்க. ஆனா இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தரால் இந்த மாதிரியான ஒரு பாலியல் துன்புறுத்தலை செஞ்சு கொலை செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த பெண்ணுடைய கால்கள்லாம் விரிக்கப்பட்டிருந்தது, உடைக்கப்பட்டிருந்தது, கழுத்துல குத்தப்பட்டிருந்தது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. கண்ணுல எல்லாம் ஸ்கிராச்சிங்லாம் இருந்துச்சு அப்படின்னு. இது ஒருத்தரால முடிகிற காரியம் இல்லை. ஆனா இங்க ஒரே ஒருத்தருடைய பேர் தான் இன்னும் வந்திருக்கு. மருத்துவர்கள் அவங்க இவங்களெல்லாம் இப்போ கைது செய்திருந்தாலும் கூட குற்றவாளி அப்படிங்கிற பட்டியலில் ஒருத்தர் தான் செஞ்சிருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி பிடிக்க போறீங்க? யாரோ ஒருத்தருக்கு அன்னோன் பர்சனுக்கு கூட நீங்க தூக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிடக்கூடாது இல்லையா? அப்படிங்கிற சில சம்பவத்துக்கு அவங்க இன்னும் விளக்கமே சொல்லலையே
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கும்போதே அந்த மருத்துவமனையில் புகுந்து தாக்குதல் நடத்தினது அப்படின்றது இன்னொரு பக்கம் ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதில் வந்து ஏன் போலீஸ் அலட்சியமாக இருந்ததுன்ற கேள்வியெல்லாம் இருக்குது. அதற்காக தான் இன்னமும் அங்கே போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்குது. அதில் Kolkata காவல் ஆணையரை வந்து பதவி விலகணும்னு அவரையே சந்தித்து அங்கே இருக்கிற அந்த போராட்டம் நடத்தி வரக்கூடிய மருத்துவ மாணவர்கள் கூறியிருக்கிறாங்க. மாநில நிர்வாகம் தான் இதை நான் முடிவு செய்யணும் அப்படின்னு காவல் ஆணையர் அந்த வினித் கோயல் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த மருத்துவமனையில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குதுன்றத உச்சநீதிமன்றம் எடுத்த சூமோட்டோ வழக்கில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவல், அதாவது சிஐஎஸ்எஃப்க்கு வந்து அந்த பாதுகாப்பை மேற்கொள்றதுக்கான உத்தரவு விட்டுருந்தாங்க. அவங்ககிட்ட உடனடியாக அந்த பாதுகாப்பு பணி போயிடுச்சு. ஆனால் அதில் என்ன ஒரு சிக்கல்னா, cisf ஏற்கனவே தங்கியிருக்க இடத்துலேருந்து Kolkata rg kar மருத்துவமனைக்கு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. அதனால இங்கேயே தங்குறதுக்கு அவங்களுக்கான ஏற்பாடுகள் செய்து தரணும், அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தரணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசுக்கிட்ட தலைமைச் செயலாளர் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது குறித்துலாம் எந்த நடவடிக்கையுமே இல்லை அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில அரசாங்கம் எந்த ஒத்துழைப்புமே வழங்கலை, இது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை மீறுற செயலாக இருக்குது அப்படி.
ஒரு நேரத்தில் mamata banerjee சொல்லியிருந்தாங்க, சிபிஐலாம் இங்கே வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம அதே மாதிரி cisf நீங்கள் இங்கே வர முடியாது, உங்களுக்கு இடம் கொடுத்தா தானே நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்க, எங்க காவல்துறையை பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு அடம்டா இருக்கலாம்.
ஆமாம் அது அது ஒரு பக்கம். அதாவது என்னென்னா, அதில் இன்னொரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய உள்துறை அமைச்சர் சார்பில் வாதத்தை வைக்கக்கூடிய அந்த அட்வொகேட், இது ஒரு மன்னிக்க முடியாத ஒத்துழைப்பு விஷயத்த மாநில அரசாங்கம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கொலை விவகாரத்தில் தீர்வு காண வேண்டியதை விட்டுட்டு சிஐஎஸ்எஃப்க்கு வந்து ஒத்துழைக்காம விஷயத்தில் வந்து ரொம்ப தீவிரம் காட்டியிருக்காங்க. இந்த அரசு அதிகாரிகள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு பக்கம். காவல் ஆணையரை வந்து பதவி விலகணும்னு சொல்லி அந்த மாணவர்கள் போராட்டம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, Kolkata வில் கிட்டத்தட்ட கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த சம்பவம், இன்னைய வரைக்குமே அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அவங்க வந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. அதை வரைக்கும்
அதுக்கு காரணமே யாருங்க? mamata banerjee தானே. துவக்கத்துல அந்த போராட்டத்தையும் பேரணியும் துவங்கி வச்சது யாரு? ஒரு பெரிய பேரணியை நடத்தினதே mamata banerjee தானே. அப்போ அந்த மருத்துவர்களுக்கு இப்படி எல்லாம் பேரணி நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் மூமெண்ட்டை mamata banerjee தான் காட்டி கொடுத்தாங்க அன்னைக்கு.
அன்னைக்கு அந்த இருந்த வேகத்துக்கு அவங்க செய்திருப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இதோடைய நடவடிக்கை இல்லாமல் இதில் பல்வேறு சந்தேகங்கள், கோணங்கள், அது நாடு முழுவதும் விரிவடைந்து போனது அப்படின்றது வந்து மேற்கு வங்கத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு
இது இது மம்தா பானர்ஜிக்கு தெரியாம இருந்திருக்குமா? நம்ம நம்ம துவங்கி வச்சா இங்க இது கலவரமா மாறும்னு தெரியாம இருந்திருக்குமா?
இல்லை இந்த அளவுக்கு விரிவாகும், நாடு முழுவதும் இது பெரிய பரபரப்பாயிடும்ன்றது எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தானே. எதிர்பார்த்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு அதை ஆரம்பத்துல இந்த சிக்கலை விட்டுருக்க மாட்டாங்கல்ல.
சரி, இந்த சம்பவம் தான் பாஜக என்ன பண்றாங்க, கமிஷனர்லாம் பதவி விலகணும் தாண்டி mamata banerjee பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
ஆமாம், சட்டமன்றத்தில் வந்து அது சுவேந்து அதிகாரி, அவர் இங்கேருந்து திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து போனவர் தான் பாஜகவுக்கு. அவர் இந்த சட்டத்தில் திருத்தம்லாம் கொண்டு வரணுன்றது சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. ஆனால் அதில் ஏற்றுக்கல, ஒரு மனதாக சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சுவேந்து அதிகாரி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறது வந்து மம்தா வந்து இந்த விஷயத்துக்காக ராஜினாமா செய்யணுன்ற குரல் வந்து மேலோங்குது. அப்போ உணர்ச்சி வசப்படுற மம்தா வந்து ஆவேசமடைந்து ஒரு கட்டத்தில் என்னைய நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து விலக வேண்டியது வந்து பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தான்.
ம்
ஏன்னா பாஜக ஆளக்கூடிய குஜராத், உத்தரப்பிரதேசத்துலாம் பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்குது அப்படின்னு வீராவேசமாக பேசுகிறாங்க. அதனால அவங்கள ராஜினாமா பண்ண சொல்லுங்க, அந்த மாநில முதல்வர்கள் ராஜினாமா பண்ண சொல்லுங்க அப்படின்னு மம்தா பேசியிருக்காங்க.
ஆமா, பாலியல் குற்றங்கள் எல்லா மாநிலங்களிலும் நடக்க தான் செய்யுது. இந்த மாதிரி இந்தியாவுக்கே ஒரு அதிர்வை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு பாலியல் சம்பவம் இங்கதான் நடந்திருக்கு.
ஆமா,
இன்னொன்று, பாலியல் குற்றங்களுக்கு நிர்பயா சட்டம் போன்றவையெல்லாம் ரொம்ப கடுமையா இருந்தாங்க. டென் இயர்ஸ் கேபிட்டல் பனிஷ்மெண்ட்.
இல்ல அப்ப அதனாலாம் வந்ததுக்கு அப்புறமும் இந்த குற்றங்கள் ஒன்றும் குறைந்தபாடு இல்லை.
அதுக்கு நீங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்ல.
ஆமா, குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனைகள் கிடைத்தது இல்லை. அதனால இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக தான் தொடர்கதையாக தான் மாறிட்டு வருது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அடங்கியிருக்குன்னா, மத்திய அரசு மேற்கு வங்க அரசை நோக்கி குற்றம் சாட்டுவது, மேற்கு வங்க அரசு மத்திய அரசை நோக்கி குற்றம் சாட்டுவது, இப்படி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயம், நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கிறதுல சொல்லப்படுற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வாங்க, மாநில அரசாங்கம் கொண்டு வாங்க.
ம் அது ஏற்கனவே இருக்க தானே செய்யுது.
இல்ல பணி இடத்துல பணி சூழல்ல இப்ப நீங்க கொரோனா காலத்துல நீங்க கொண்டு வந்ததெல்லாம் அந்த காலகட்டத்துக்கு மட்டும் வச்சீங்களே அப்படின்னுலாம் கொண்டு வந்தீங்களே, அதை நீங்க நிரந்தரப்படுத்துங்க அப்படின்ற கோரிக்கைகள்லாம் மருத்துவ சங்கங்கள் அந்தந்த மாநிலத்துல பல்வேறு கோரிக்கைகளை அவங்க முன் வைக்கிறாங்க.
செவன் இயர்ஸ் பனிஷ்மெண்ட்லாம் சொல்லியிருந்தாங்களே.
ஆனா பணி சூழல்ல பணி இடத்துலயே இந்த போன்ற பிரச்சனைகள் நிலவுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்க அந்த பாதுகாப்பு சட்டத்தை வேணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அது குறித்து மாநில அரசாங்கமும் மத்திய அரசோ எந்த விதமான கருத்துக்களும் அது இந்த மாதிரியான ப மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு என்ன அப்படின்றது குறித்த அம்சம் இல்லை. பாலியல் குற்றத்துக்கான சட்டம் அப்படின்றது கடுமையாக்கப்படுறதுன்றது கொண்டு வந்திருக்குது, மேற்கொங்க கொண்டு வந்திருக்க விஷயம் ஒரு பொதுவான விஷயத்துக்கானது தானே தவிர இந்த மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு அப்படின்றதுக்கு இன்னும் இது வரைக்கும் எந்த தீர்வையும் நோக்கி அவங்க முன்னெடுக்கல.
எப்படியோ தன் தலையில வந்த ஒரு பெரிய பாரம், என்ன செய்யன்னு தெரில, தன் மாநிலத்தில் காவல்துறையை தானே வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜிக்கு இவ்வளோ பெரிய சங்கடம் ஏற்படும் அப்படின்னு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ரெண்டு மூணு சட்டங்களை போட்டு நீங்கள் சொல்ல மாதிரி அபராஜிதா, பெண்கள் மற்றும் குழந்தைகள் திருத்த சட்டம், காவல் படை இதெல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் தனக்கு மேலே இருக்க பாரத்தை கொஞ்சம் குறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது அவங்களுக்கு என்னன்னா இந்த ஆமாம், அரசு மேலே இருக்கக்கூடியனா அதிகமாக மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்க அந்த கொந்தளிப்பு கோபத்தை தணிக்கக்கூடிய அளவுக்கு இது ஏதாவது பயன்படும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்கலாம்.
தன் அரசு மேலே இருக்கக்கூடிய அந்த பாரத்தை, பழியை
அது எந்த அளவுக்கு அது தணிக்கும், மக்கள் எப்படி போவாங்க அப்படின்றது இனிமேதான் பொறுத்திருக்கு. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு இதில் இன்னொரு ஒரு விடுதலையாக பார்க்கக்கூடிய விஷயம், இந்த விசாரணை சிபிஐட்ட போயிடுச்சு. மம்தாவுக்கு வந்து மாநிலத்துடைய பொறுப்பாக அது இல்லாமல் இருக்குது. அதனால் இனி அடுத்த கட்டங்கள் இதனை எதை நோக்கி மத்திய அரசை நோக்கி மம்தா என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசு மம்தாவை நோக்கி என்ன சொல்லுன்றது இனி வர காலங்களில் தெரியும்.
பார்க்கலாம். அப்புறம் நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலானே.
நன்றி.
நன்றி.